எனக்கு நல்லா தெரியுது பிரவீன் வந்து இதை வேணும்னே செஞ்சிருக்காருன்னு இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி எல்லாரும் சேர்ந்துதான் செஞ்சுட்டாங்க முதலே முடிவெடுத்துட்டாங்க அவரை கைது பண்ணோம் நம்ம வீட்டுல இருக்கிறவங்க ரெண்டு பேரை கைது பண்ணி நம்மள மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுன்றது அவங்களோட எண்ணம்ன்றது நம்மளுக்கு நல்லா புரியுது நான் தான் கிளிக்க சொன்னேன் நான் படிக்கணும்ன்றதுக்காக கிளிக்க சொன்னேன் வெளியே மீடியா இருந்தாங்க எனக்கு அன்னிசி ஆனது வெளியே வர்றதுக்காக நான் தான் தம்பியை கிளிக்க சொன்னேன் இல்ல நீங்க அதை சொல்லாதீங்க அதை சொல்லாதீங்க நான் தான் இதுல என்ன பயம் இருக்கு நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம் சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங் குடுத்துட்டு இருக்காங்க லோ இன்ட்ரெஸ்ட் பிளெக்சிபிள் ரீபேமெண்ட் மினிமல் டாக்குமெண்டேஷன் ரெப்கோ ஹோம் லோன்ஸ் கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் கேட்டு திறந்து கேட்கிறாரு கேட்டதோட பிரவீன் தான் தள்ளிட்டே உள்ள வந்து அவரை வந்து கூடவே ரெண்டு போலீஸும் வரணுன்ற தேவை என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல வந்து அவர் அப்படி இழுத்துட்டு போய் கூப்பிட்டு போறாங்க அப்பதான் நீங்க எல்லாரும் சாரி கேட்டாங்க சாரி என்னங்க சார் எங்களுக்கு எங்க கல்யாண ஆனதுல இருந்து அவர் இருந்தா கைதாயிருவார் இருந்தா கைதாயிருவார்ன்னு சொல்லிட்டு இருக்கேன் நாங்க எல்லாத்துக்குமே துணிஞ்சுதான் இருக்கோம் நான் அண்ணன் நம்ம அண்ணன் ஏதோ பண்ணிட்டாரோன்னா அவர்கிட்ட சாரி சார் நீங்க விடுங்க சார் வரேன்னு சொல்லி நான் கேட்கறேன் அவங்க கிட்ட போய் இப்ப இப்ப நான் இப்ப நான் எனக்கு நல்லா தெரியுது பிரவீன் வந்து இதை வேணும்னே செஞ்சிருக்காருன்னு இவங்க எல்லாருமே பிளான் பண்ணி எல்லாரும் சேர்ந்து தான் செஞ்சுருக்காங்க முதலே முடிவு எடுத்துட்டாங்க அவரை கைது பண்ண வீட்டுல இருக்கவங்க ரெண்டு பேரை கைது பண்ணி நம்ம டிஸ்டர்ப் பண்ணுன்றது அதுக்கப்புறம் கொஞ்சம் நேர அப்புறம் எஸ்ஐ தான் கிழிக்க சொன்னேன் வெளியே மீடியா இருந்தாங்க எனக்கு அன்னீசி வெளியே வரது அதனால நான் தான் தம்பியை கிளிக்க சொன்னேன் இல்ல நீங்க அதை சொல்லாதீங்க அதை சொல்லாதீங்க நான் தான் இதுல என்ன பயம் இருக்கு நீங்க சர்வ் பண்ணிட்டீங்க சம்மன் வந்து எங்களுக்கு தானே மீடியா மீடியா மூலியமா என் கணவருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கா இல்ல மீடியா இந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கா சம்மன்

பண்ணது இது நீராங்கரை காவல்துறை அவங்க மொத்தமா சேர்ந்து இது அது இன்ஸ்பெக்டர் ரவீன் வந்து ஏதோ முன்னாடியே அவரு ஏன்னா நாங்க அந்த எங்க வீடு முற்றுகையிட வந்த போதும் நம்ம அமைதியா அங்க இருக்காங்க உள்ள போக சொல்லுங்க உள்ள போக சொல்லுங்க உள்ள போ சொல்லுங்கன்னு அவர் அவ்வளவு நம்ம தம்பி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணாங்களா இதுக்கு முன்னாடி அவங்க வந்து நம்மள வந்து வீடை முற்றுகையிட வரும்போது எங்க அண்ணனோட வண்டி சசியண்ணனோட வண்டியை வந்து முன்னாடி கல்ல தெரிஞ்சாங்க அவங்க கண்ணு முன்னாடியே தான் இருந்தாங்க எத்தனை நாளுக்கு அப்புறம் அவங்க எஃப்ஐஆர் போட்டாங்க இப்ப நேத்து போய் கேட்கும் போது எஃப்ஐஆர் போட்டுட்டோம் நாங்க கைது பண்ண பத்து பேர்ல அவர் ஒருத்தர் சொல்றாங்க எத்தனை நாள் போய் அங்க அவங்க எடுக்கல இப்ப என்ன அவர் அதே தான் எங்களுக்கு வந்து சந்தேகம் அவருக்கு ஏதோ ஒரு எங்க மேல அது அது வீட்டுல வந்து ஏதாவது கையை வைக்கணுன்றது அவரோட எண்ணம் வீட்டுல இருக்கிற நேரடியா அவர் பண்றத விட வீட்டுல இருக்க கூட இருக்கவங்களை பண்ணும் போது அந்த மாதிரி தெளி டிஸ்டர்ப் ஆவாங்க எங்களை டிஸ்டர்ப் ஆகணும்ன்றதா அவங்களோட எண்ணம் நான் சுத்தமா எதிர்பார்க்கலாம் அதே மாதிரி காவல்துறை மேல நம்மளுக்கு நம்மளுக்கு ரொம்ப அதிக மரியாதை இருக்கு இவங்க இந்த இவ்வளவு இப்படி நடந்திருப்பாங்கன்ற எண்ணமே எங்களுக்கு கிடையாது நாங்க யோசிக்கவும் இல்ல இதுக்கு முன்னாடி சம்மன் கொண்டிருக்காங்க கொண்டாந்துருக்காங்க மரியாதையா பேசுவாங்க கொடுப்பாங்க அவர்கிட்ட கையெழுத்து வாங்குவாங்க இப்படிதான் நடந்திருக்கு தவிர ஒட்டிட்டு போனதே எனக்கு முதல் விருப்பம் கிடையாது நான் வீட்டுல இருக்கேன் இல்ல என்கிட்ட சொல்லிட்டு அதை ஒட்டிட்டு போயிருக்கலாம் யாருமே வீட்டுல இல்லாத வீட்டில ஒட்டிட்டு போன மாதிரி ஒட்டிட்டு போயிட்டாங்க அதுக்கப்புறம் தான் நான் வந்து ஒரு கட்சி பிள்ளைங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்கன்றது எனக்கு தெரியும் எனக்கு இதை வந்து அவங்க சென்சைஸ் பண்ணணும் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டாக்கி நம்ம பிள்ளைங்களை கைய வைக்கணும்ன்றது அவங்க முடிவு எடுக்கிறாங்கன்னு தான் எனக்கு தோணிருச்சு அதனாலதான் நான் வந்து சுபா சரிங்க தம்பி நீங்க போங்க நம்ம பாத்துக்கலாம்னு சொல்லி ஆனா இது நான் நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன் அவங்க இதை வந்துருவாங்கன்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன் அவங்க அவங்களை ரிமாண்ட் பண்ணிட்டாங்க இனி நீதிமன்ற நீதிமன்றத்துக்கு வழக்கு போயிருச்சு நாங்க நீதிமன்றத்துக்கு மேல நாங்க ரொம்ப அதிக மரியாதை வச்சிருக்கோம் நம்பிக்கை வச்சிருக்கோம் நாங்க அவங்க அவங்கள விரைவில் வெளியே எடுத்துருவோம் இது நாங்க அவர் மேல மனித உரிமையிலேயே நாங்க வந்து நாங்க வழக்கு தொடரும் பிரவீன் பண்ணதுக்கு அவர் வந்து ஒரு எக்ஸ் சர்வீஸ்மேன் அவர் மேல அப்படி அவங்க கையாண்டுருக்கவே கூடாது அவர் இங்க இருக்க அவரோட வேலையதான் அவர் செஞ்சுட்டு இருந்தார் மரியாதையா அவர்கிட்ட பேசி உள்ள என்ன கிழிச்சதுக்கு நீங்க அப்படி பண்ணுவீங்களா நீங்க நீங்க மரியாதையா பேசி உள்ள வந்து யாரு கிழிச்சாங்கன்னு கேட்டிருக்கலாமே பேசிருக்கலாமே மேடம் கிழிச்சீங்க என்னையே கைது பண்ணிட்டு போங்க நான் தான் கிளிக்க சொன்னேன் என்னதான் நான்தான் கிளிக்க சொன்னேங்க அதை நான் சொல்லிதான் தம்பி வந்து கிழிச்சாரு நேற்று இதோ பேசக்கூடாது அவர் ஏன்னா ஈகோல இருக்காருன்றது நமக்கு நல்ல புரியும் எனக்கு போது தெரியல மீடியா ரொம்ப நன்றி நான் ரொம்ப நேரம் வரைக்கும் எனக்கு புரியாமே இருந்தது நான் மீடியாலதான் அந்த வீடியோ பார்க்கும் போதுதான் அந்த ஒண்ணு பண்ணல அவரு சும்மா நின்னவரை இவர் அந்த சத்தம் கொடுத்தது என்ன தல்றியா நீ என்ன பண்றியா இந்த சத்தம் எல்லாமே ஒரு டிராமா எல்லாமே ஒரு டிராமா பண்ணிதான் அவர் வந்து உள்ள வந்து அவர் அப்படி ரொம்ப அப்படி இழுத்துட்டு போனது அது நம்மளுக்கு நம்ம எல்லாருமே ஒரு குடும்பமா நம்ம இருக்கோம் நம்ம அதெல்லாம் நம்மளுக்கு அது தேவையில்ல சட்டத்துக்கு சட்டத்துக்கு புறமா உண்மையிலேயே எதுவும் செஞ்சுட்டாங்களா நீங்க பண்ணுங்க நீங்க பண்ணுங்க அவர் ஒண்ணுமே பண்ணாதவர் நீங்க அதுல சாரி கேட்டாங்க சாரி என்னங்க நான் எங்க எனக்கு ஒன்னும் புரிதல் இல்லாம தான் எனக்கு புரியல நான் வந்து சாரி சார் நீங்க விடுங்க சார் அவர் அப்படின்னு சொல்லி நான் கேக்குறேன் இதுதான் நேத்து நடந்தது நான் நேற்று பேசாத காரணம் ஈகோல அவர் வேற ஏதாவது பண்ணிருவாரோ நம்ம ஆளுங்க அங்க இருக்காங்கன்ற ஒரே இதனால தான் நான் அமைதியா இருந்தேன்